உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam மாநகரில் பிரசித்தி பெற்ற இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நேரில் பார்க்க இயலாதவர்கள் கண்டு தரிசிக்க Temple City News சேனலில் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். யாகசாலை நிகழ்ச்சிகளும் நேரலையில் காணலாம்.
சூப தமிழழகன், மாநகர துணை mayor, Kumbakonam. T S Sivakumar, Siva flowers, Kumbeswarar வடக்கு வீதி, Kumbakonam. Sri Kalaimagal Kendra matric higher secondary school, Andiappar தெரு, Kumbakonam.
Hotel Temple View, Kumbeswaran வடக்கு வீதி, Kumbakonam.
A Ravichandran, Lakshmi agencies, Irattaikili Theeppetti, Kumbakonam. K Sivakumar, Sri Mangalavilas Santhanamman Pooja store, Kumbakonam. பொறியாளர் V Sivakumar, Vanathurai, Kumbakonam. Doctor T S Shanthi, K R G nursing home, Kumbakonam. Nadar press, Nageswarar கோவில் தெற்கு வீதி, கும்பகோணம்.
ரேவதி ஸ்ரீ மங்கள லலிதா மண்டலி, கும்பகோணம்.
ஆடுதுறை ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் இமயவரம்பன்.
ஆசியான பேங்க், ஈஸியான bank, City Union Bank.
T Chidambaranathan, அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில், சீதாராமர் நிவாஸ். ராணி தனபாலன், அறங்காவலர், ஆதிகும்பேஸ்வரர் திருக்கோவில் மற்றும் டி சுவாமிநாதன்.
குடந்தை சுகுமாரன், ராஜேஸ்வரி, பாலு தெரு, கும்பகோணம்.
கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் டிசம்பர் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை ஒட்டி முதல் கால யாக பூஜைகள் கோலாகலமாக தொடங்கியது. முதல் கால யாகத்தில் திருப்பனந்தாள் மடாதிபதி அவர்களும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய யாகசாலையிலே முதற்கால பூஜைகள் வழிபாடுகள் நடந்து வருகின்றன. காலையிலே சூரியனிடத்திலிருந்து எடுத்த அக்னியை பிரதான குண்டத்தில் பூஜை செய்து முப்பத்தி மூன்று யாக குண்டங்கள் உத்தம பட்சமாக அன்னை பராசக்தி பத்ரபீடேஸ்வரி மங்களாம்பாளுக்கு முப்பத்தி மூன்று குண்டங்களும், அதே போன்று எம்பெருமான் ஆதிகும்பேஸ்வர பெருமானுக்கு முப்பத்தி மூன்று குண்டங்களும் உத்தம பட்சமாக அமைத்து இந்த அக்னி விசர்ஜனம் அப்படின்னா பிரதான குண்டத்திலிருந்து அக்னியை எடுத்து எல்லா குண்டத்திலையும் சேர்த்திருந்தார்கள். இறைவனுடைய திருமந்திரங்களை பிரித்து இந்த முப்பத்தி மூன்று ஆச்சாரியர்கள் பக்கத்தில் இந்த குடத்திலே சேர்ப்பார்கள். இதுபோன்று எட்டு காலங்கள் யாகசாலை பூஜை எங்கும் நடக்காத விதத்திலே நமது ஆலயத்தில் அழகாக நாம் நடத்தி வருகின்றோம். எட்டு கால பூஜையில் முடிந்து அந்த புனித நீர் அடங்கிய திருக்குடத்தை அம்மா சாநித்தியமானது நிறைவாக இருக்கின்றது. அந்த காரணத்தினால் பெரிய அளவிலே யாகசாலைகள் அமைத்து எட்டு கால யாகசாலைகளோடு கூட இந்த மகா கும்பாபிஷேகத்தை காணக்கூடிய வாய்ப்பு பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. அதிலே
அந்த பக்கம் போயிடுங்க, படியில உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, அவங்க போறது மேல கீழ இடிச்சிட போறாங்க, நவுந்துங்க. பாட்டியம்மா கொஞ்சம் முன்னாடி வாங்க.
சிந்திப்பவர்க்கு சிந்திப்பரியன பிறந்து சென்றே வினை தீர்ப்பத பழவினை தீர்ப்பன. ஆம் அந்திப்பிறை அணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தலமே, ஐயாறன் அடித்தலமே சிந்திப்பரியன, ஐயாறன் அடித்தலமே சிந்திப்பவர் பிறந்து செங்கல் முன்னை பொழிவன புத்தி கொடுப்பன அந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன. அந்திப்பிறை அணிந்து ஆடும் அடித்தலமே.